அண்ணி, எனக்கு ஆண்டவர் வந்து ஒரு நல்ல அண்ணனை கொடுத்திருக்காரு, அண்ணியை கொடுத்திருக்காங்க அப்படின்னு. சோ உங்கள் இருவரையும் நாங்க வாழ்த்தி வரவேற்கிறோம் ஹாஸ்பிட்டலின் சார்பாக. உமா, உமாமா, தனமா, இவங்க கொடுத்த புடவை தான் சிஸ்டர் கட்டி இருக்காங்க. ரொம்ப அழகான சாரி.
ஆபீஸ் சார்பா சிஸ்டருக்கு இன்னைக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுக்கிறோம். சிஸ்டர் ரூமும் ஆபீஸும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். எங்களுக்கு அவங்களுக்கும் ஒரு கூப்பிடுற தூரம் தான். ஒரு போன் அடிப்பாங்க, ரெண்டு தடவை ரிங்கு போகும், மூணாவது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, இளங்கோ. போன் வேண்டியது எங்களுக்கு. அங்கிருந்து எங்களுக்கு கால் பண்ணிடுவாங்க, எங்களுக்கு இளங்கோ வாங்க. உள்ள வருவாங்க ஆபீஸ்க்குள்ளார. நாங்க எப்பவுமே வழக்கமா ரிஜிட்டா எல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருப்போம். இவங்க வந்தா எல்லாரோடையும் கலந்து முதல்ல பேசுவாங்க. குறிப்பா எங்க ஆபீஸ்ல கடைசி ஒருத்தர் இருப்பார், யார் என்ன நடக்குதுன்னே பார்க்க மாட்டார், அவர் வேலை மட்டுமே பார்த்துட்டு இருப்பார். அவரை தான் முதல் பிடிப்பாங்க. பிடிச்ச முதல் கேட்ட இந்த பிகேவும் ஜேகேவும் ஒண்ணு சொல்லுவாங்க. இது ரெண்டு பேர் எப்படிதான் ஆபீஸ்ல சேர்ந்தாங்களோ தெரியல, இந்த பிகேவும் ஜேகேவும் அப்படின்வாங்க. அதே மாதிரி இந்த என்ஏபிஹெச் வாங்குறப்ப மொத மொத சிஸ்டரோட நாங்க பண்றப்ப சிஎம்சிக்கெல்லாம் நாங்க போவோம் நிறைய தடவை. கிட்டத்தட்ட நாங்க ஆனிலாம் போனா கூட தொடர்ந்து மீட்டிங்ல புக்கை கூட வந்துடும். இவங்க மட்டும் உட்காந்து எல்லாத்தையும் போட்டோ எடுத்துட்டே இருப்பாங்க.
நைன்டி ஒன்ல சாந்தி ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் எப்படின்னே தெரியல, நானு, சாந்தி, ஹெப்சி, ஜோதி, மணி, சகாயமணி சிஸ்டர் எல்லாருமே அப்போ மினிஸ்டரா இருந்தோம் கல்யாணம் ஆகல. அப்போ எல்லாருமே இந்த லஞ்ச் பிரேக்ல ஹாஸ்டல்ல நாங்க மீட் பண்ணுவோம். ஸோ அதுல இருந்தே நானும் சாந்தி எல்லாம் ரொம்ப க்ளோஸா இருப்போம். மீன் டைம் டாக்டர் ஜெர்மியா வந்து டெல்லிக்கு அனுப்புறப்போ டெல்லியில என் பிரதர் இருந்தாங்க. அப்போ என் பிரதரை தான் டாக்டர் ஜெர்மியா சொல்லி நான் சாந்தி கிட்ட பேசி, அப்புறம் சாந்தி டெல்லி ஃபர்ஸ்ட் போறப்போ என் பிரதர் தான் ரிசீவ் பண்ணி அவங்க வீட்டுல வச்சு, அதுக்கப்புறமே எனக்கும் சாந்திக்கும் ஒரு ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் தான். That is ninety ஒன்ல இருந்து தான்.